ஹலோ எவ்ரிவன், இதற்கு பேர் தான் பாசத்தை காட்டி கொள்றதா? அரவிந்த்சாமி கார்த்தியின் மெய்யழகன் டீசர் எப்படி இருக்கு? சூர்யா ஜோதிகாவின் டூ டி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கியிருக்கும் படம் தான் மெய்யழகன். கதாபாத்திரத்தில் இணைந்திருக்கும் இப்படம் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகிறது. அதை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்று இப்படத்தின் டீசர் சர்ப்ரைஸாக வெளிவந்துள்ளது. இதன் ஆரம்பத்திலேயே கதை தஞ்சாவூர் கதைக்களம் என காட்டப்படுகிறது. தஞ்சாவூர் நீடமங்கலத்திற்கு ஒரு திருமண விழாவிற்கு அரவிந்த்சாமி வருகிறார். அவரை அங்கு பார்த்து பாசத்தை கொட்டும் கார்த்தி அத்தான் அத்தான் என சுற்றி சுற்றி வருகிறார். ஆரம்பத்தில் பாசத்தில் நெகிழ்ந்து போகும் அரவிந்த்சாமி போக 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 அது கழுத்தை நெரிக்க ஆரம்பித்ததில் கடுப்பாகிறார். கார்த்தி தஞ்சாவூர் வட்டார பேச்சை அசால்ட்டாக பேசி கலக்கியிருக்கிறார். அவர் பேசும் ஒவ்வொரு வசனமும் ரசிக்கும் வகையில் இருக்கிறது. அதேபோல் அரவிந்த்சாமியிடம் பீர் அடிப்பீர்களா என ஆரம்பித்து கடைசியாக டீ கடைக்கு செல்வது வரை ஒரே அலப்பறைதான். இறுதியாக அரவிந்த்சாமி நான் உன்கிட்ட நாட்டுப்பால் டீ கேட்டேனா என கோபப்படுவதோடு டீசர் முடிகிறது. இப்படி திரும்ப திரும்ப பார்க்கும் வகையில் இருக்கும் இந்த டீசர் தற்போது ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அதேபோல் ட்ரெய்லரை காணவும் ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். மேலும் நிச்சயம் இப்படம் கார்த்திக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும் என ரசிகர்கள் வாழ்த்தி வருகிறார்கள். அரவிந்த்சாமி மற்றும் கார்த்தியின் மெய்யழகன் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.